பிரெயின்லெஸ் அறிவுநதி சேனல்ல என்ன தேடலாம் அப்படின்னா, உங்களை நீங்கள் தேடலாம், உங்களை நீங்கள் கண்டு கொள்ளலாம், உங்களை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு மேல எதுவும் இல்லை. என் பிரச்சனை தீருமானா எனக்கு தெரியாது, என் நோய் தீருமானா எனக்கு தெரியாது. ஆனா உங்களை உங்களுக்கு அடையாளப்படுத்தி உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும் தளம் இது, அவ்வளவுதான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உள்ள இருக்கிற பொட்டன்ஷியல், இந்த இன்னேட் பொட்டன்ஷியல், இன்ஃபைனைட் பொட்டன்ஷியல்னு சொல்லக்கூடிய அவனுடைய உள்ளார்ந்த யூனிக்னஸை எடுத்து தரக்கூடிய தளம் இது. வாழ்க்கையில் பிரச்சனை வருவதற்கு காரணம் காரணம் தெளிவற்ற தன்மை, புரிதல் இல்லாது, கற்றுக்கொள்ள இசைதல் இல்லாமல் இருக்கிறது. புரிதலும் கற்றுக்கொள்ளுதலும் இருந்தால் வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கும். புரிதலும் கற்றுக்கொள்ளுதலும் இருந்தால் இந்த தலைமையை தான் புரிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொண்டே இருங்கள், கொண்டாடுங்கள். திரும்ப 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 நம்ம போய் என்ன பண்றோம்னா, இங்க கிடைக்குமா, அங்க கிடைக்குமா, அங்க கிடைக்குமா, ஆஹ் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அடைகின்றான் ஞானத்தங்கமேன்னு ஒரு பாட்டு. இப்பயும் போயிட்டு அலையிறோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானத்தை. இறைவன் இறைவன் வெளியில் இல்லவே இல்லை, பார்க்க முடியாது. தேடுவதை தேடுவதையும் அலைவதையும் விட்டு விட்டால் தேடுவதும் அலை தேடப்பட்டதும் அடைய முயற்சிக்கப்பட்டதும் ஒன்றே என்று உணர்ந்து அதை நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்க முடியும். இப்போ லேட்டஸ்டா வந்து நம்ம ஆர்ஏ டபிள்யூசிசி காம்பினேஷன்ல எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல், பற்றுதல்னா என்ன, அதாவது தொடர்புகள். இப்போ ஒரு பொம்மலாட்ட ஒரு பொம்மலாட்ட பொம்மலாட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்கிரீன் இருக்கும், ஒரு மேல ஒரு நூல் இருக்கும், அந்த பொம்மையை ஆட்டி விடுவாங்க, ஒருத்தர் ஆடுவார். அந்த பொம்மையை பத்து பேர் ஆட்டினா எப்படி இருக்கும்? பிச்சுக்கும். அந்த மாதிரிதான் பிச்சு சிதைந்து மனச்சிதைவு ஏற்பட்டு சிதைந்து நோக்கம் அறியாமல் ஏதேதோ விஷயத்துக்கு அலைந்து இருந்த நிலையில் ஆர்ஏடபிள்யூசிசி எல்லா அந்த பொம்மலாட்டக்காரன் பொம்மையை இருந்து நான் உண்மையானவன்ற நிலையை உணர்த்துச்சு. நான் நிறமற்றவன், நான் பாலினமற்றவன், நான் மொழியற்றவன், நான் நாடுகளற்றவன், நான் எந்த சிந்தனையும் அற்றவன் என்று சொல்லக்கூடியது ஆர்ஏடபிள்யூசிசி. அந்த நிலையில வந்து எனக்கு எந்த எந்த விதமான என்னை தவிர எந்த விதமான விஷயங்களும் ஒட்டுதல் இருந்தால் அது எனக்கு தேவையற்றது என்பதை கட் பண்ணி விட்டுட்டு மிக சுதந்திரமாக இருந்ததை இருந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மனிதர்கள். அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து வந்து HRHSC, ஹெச்ஆர்ன்றது நம்ம கிளியரா சொன்னோம். ஒரு மனிதனுக்கு எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்துல சிந்திக்கணும், எந்த இடத்துல சிந்திக்க கூடாது, எந்த இடத்துல அகங்காரம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு தெரியுது இல்லை.
அகமா அகங்காரம் பயனற்றது, பேச்சு பயனற்றது, சிந்தனை பயனற்றது. அதை சொல்றதுதான் ஹீதர். எந்த இடத்துல சிந்திக்கணுமோ அந்த இடத்துல மட்டும் சிந்திக்க வைக்கிறது, எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல மட்டும் பேச வைக்கிறது, எந்த இடத்துல தன்னை தன்னை பிரசன்னப்படுத்தணுமோ அந்த இடத்துல மட்டும் பிரசன்னப்படுத்துறது. முழுமைத்தன்மையில ஹீதர் அது வேலை செய்யும். நான் சின்ன வயசுல இருந்து நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். என் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை ஆனா போவேன், வெள்ளிக்கிழமை ஆனா தர்கா போவேன், வெள்ளிக்கிழமை ஆனா மசூதி போவேன், ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஆஹ் சர்ச் போவேன். எப்பயுமே வந்து ஒவ்வொரு ஆஹ் நட்சத்திரத்துக்கும் நான் வந்து விரதம் இருப்பேன். நான் இந்த மாதிரி என்னை ஒழுங்குபடுத்திக்கிறேன். அதுக்கு ஒழுங்குபடுத்தி என்னை வந்து என்னை வந்து ஒரு நல்ல மனிதனாக நான் ஆக்கிக் கொள்கிறேன். ஒரு வெளியிலிருந்து சொன்ன சொல்லக்கூடிய என்னுடைய ம என்னுடைய மதமும் என்னுடைய கலாச்சாரமும் என்னுடைய மொழியும் என்னுடைய ஜாதியும் நான் ஏற்றுக்கொண்டதல்ல, அது திணிக்கப்பட்டது. அதுல இருந்து விடுதலை பண்ற ராக் வாட்டர் ஹெல்ப் பண்ணும். எனக்கு திணிக்கப்பட்டது எல்லாமே, நான் ஏற்கவில்லை, அதுவா வந்தது. There is always a choice. இப்போ ஒரு இடத்துல வரும்போது ஒரு சாய்ஸ் இருக்கு. நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம், நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் தேர்ந்தெடுத்துக்கலாம், நல்லது கெட்டதுக்கு அப்பாலே நிற்கலாம். அதுக்கு ராக் வாட்டர் ஹெல்ப் பண்ணும். நான் இதுதான் அஞ்சு மணி நேரம் தியானம் பண்ணுவேன், மூணு மணி நேரம் யோகா பண்ணுவேன், வெயில்ல இருப்பேன், வெயில்ல இருப்பேன். நான் என்ன என்ன இதெல்லாம் பார்க்க இதெல்லாம் பண்ணாதவங்களை பார்த்து நான் ஏ ஏளனமா பார்ப்பேன். அந்த எண்ணத்தை கட் பண்றது ராக் வாட்டர். இது ரெண்டுமே ஃப்ளோ ரெமெடிஸ். பிரபஞ்சத்துல மனிதன் தோன்றுவதற்கு முன்பாக இருந்தது. மனிதன் தோன்றி அவன் வந்து ஹீலிங் எஃபெக்ட் இதெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணீர் வந்து நீர் வந்து அதிகமான ஹீலிங் எஃபெக்டை கொடுத்துருக்கு, குளிர்ச்சியை கொடுத்துருக்குது. குளிர்ச்சியை கொடுத்து கட்டமைப்புகளை உடைத்து ஒரு மிகப்பெரிய பாறையும் க தண்ணி தூக்கிடும். பாறை தண்ணி தூக்க முடியாது. எவ்வளவு பெரிய பாறையை மலையவே தூக்கிடும் அலக்கா. தண்ணிக்கு மட்டும் தான் அந்த வலிமை இருக்கு, இலக்கு தன்மை. எந்த இடத்துல போய் நின்னாலும் அதனுடைய அதனுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு அதனுடைய வடிவத்துல இருக்கும். ஹீதர்ல மனமற்ற நிலையில இருக்குது. மனமற்ற நிலையும் மனமற்ற நிலையும் மனம் நான் அல்ல, மனம் என் கட்டுப்பாட்டில் அல்ல இருப்பதல்ல, கட்டுப்பாட்டை மீறி இயங்குகிறது என்று ராக் வாட்டர்ல எந்த விதமான சித்தாந்த சித்தாந்தங்களும் பிடிமானம் இல்லாமல் ஒரு ஒரு கல்தனமாக இறுகிய தன்மை இல்லாமல் இலகுத்தன்மையில உலகத்தை ஆழப்போவது மலர் மருந்துக்கு தான் சொன்னா அது இறுகிய தன்மை. மலர் மருந்தால உயர்வான விஷயங்கள் எதுவும் இல்லைன்னா அது இறுகிய தன்மை. அப்படி சொல்றவங்களுக்கு ராக் வாட்டர் வேணும். ஆஹ் ஹாலி இருக்கிறதுல இந்த இன்னைக்கு இன்னைக்கு நிலையில உலகத்தை பார்த்தோம்னா வம்பு, வழக்குகள், மற்றவர்களை குற்றம் சாட்டுதல், மற்றவர்களை பழி தீர்த்தல், பொறாமைப்படுதல், அவர்களை அழித்தல், அழித்தின் விளைவாக தான் அகங்காரத்தை மேம்படுத்திக் கொள்ளுதல், அதிகாரத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுதல், இது இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அந்த மனிதர்களுக்கு தேவையான மலர் ஹாலி. இன்றைய நிலையில உலகத்துல வெளியே க உங்க வீட்டுல உங்க வீட்டுக்குள்ளேயும் வெளியேலும் திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹாலியோட மனநிலை தான் இருக்கு. ஹாலி தேவைப்படப்படுகிற மனிதர் மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. மற்றவர்களை புறம் சொல்லுதல், பழி வாங்குதல், பொறாமை கொள்ளுதல் போன்ற விஷயங்கள்லாம் அதை மாற்றி அமைத்து பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே அப்படின்னு சொல்லக்கூடியது ஹாலி. நேற்று ஒரு கொட்டேஷன் உருவாச்சு எனக்கு, the greatest the greatest psychedelic is love அப்படின்னு. சைக்கிடெலிக்னா உங்களுடைய மன மனதை தன்மாற்றம் செய்யக்கூடியது அன்பு. நீங்க முதல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண, முதல்ல ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும்னா உங்களுக்கு நீங்க நல்லது பண்ணிக்கோங்க, அடுத்து உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணுங்க. அதனாலதான் பைபிள்ல கூட சொல்லிக்குது, love thy neighbour as you love yourself அப்படின்னு. அங்க ஒரு பிரச்சனை இருக்குது, நான் என்னையே லவ் பண்ணாத போது எப்படி நான் பத்தவங்களை பக்கத்து வீட்டுக்காரங்க லவ் பண்ணுவேன்? என்னை என்னை முதலில் காதலிக்க, என்னை நான் நேசிக்க, என்னை நான் பார்த்து ரசிக்க, என்னை நான் ஆராதிக்க, என்னை நான் பிரசன்னப்படுத்திக் கொள்ள ஹாலி. மனிதன் திருப்பி பாருங்க, அடுத்து இஎம்ஐல என்ன கட்டுறது, அடுத்து வாழ்க்கை இருக்குமா, இன்னும் ஒரு நாலு நாள் நாலு மாசத்துல நிறைய பேருக்கு வேலை போகுதுன்னு சொல்றாங்களே, அடுத்து இருக்குமான விரக்தி நிலையின் தன்மை வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கு. போர்கள் வருன்றாங்க, கலாச்சாரங்கள் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, தே தேர்தல்கள் வருகிறது, தேர்வுகள் வருகிறது, விரக்தியின் விளிம்பில் இருக்கிறாங்க, என்ன நடக்குமோன்னு தெரியல. அடுத்தடுத்த நிலைகள்ல குழப்பமான மனநிலை, விரக்தியான மனநிலை, எங்கு எங்கு இருக்கிறது அன்பு, எங்கு இருக்கிறது அறம், எங்கு இருக்கிறது உண்மை அப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கிற நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியது ஸ்வீட் செஸ்னட். இருக்கிறது, எல்லாவற்றிலும் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, வழிகள் இருக்கிறது, காரண காரணிகளோடு எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கன நடப்பனவை எல்லாம் காரணத்தோடு ஒட்டிய ஒருங்கமைப்பு, இயற்கை ஒழுங்கமைப்புன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு வேதாத்திரி. இன்னொன்னு டிவைன் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா அழிவுகளும் divine divine order, divine divinity has order is doing its is making it orderly. எல்லா நிகழ்வுகளும் பிரபஞ்சத்தினுடைய எல்லா நிகழ்வுகளும் இறை நிகழ்வுகள் தான். அதை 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 பாராட்டி கொள்ளுதல் வழிகள் நிறைய இருக்குது வாழ்க்கையில. ஞானம் பிறப்பதற்கான வழிகள் எல்லா இடத்திலும் இருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், வழிகள் நிறைய இருக்குதுன்னு நான் அறிவிச்சேன்னா வழிகள் பறக்க ஆரம்பிக்கும். எனக்கு எங்க வழி இருக்குது அப்படின்னா வழியை நானே அடைத்துக் கொள்கிறேன். நானே சொர்க்கமாகவும் நரகமாகவும் என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை வந்து முழுவதுமாக வாழ ஸ்வீட் செஸ்னட்.
கடந்த கால எதிர்காலத்தில் என்ன இருக்கும், எப்பயுமே வந்து என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய அழகுக்கும் என்னுடைய கெப்பாசிட்டிக்கும் மீறி நான் சிந்தித்து கொண்டு எதிர்காலம் என்பது மிக பிரம்மாண்டமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு நிகழ்காலத்தை நிகழ்சனத்தை தொலைத்து கொண்டிருந்ததிலிருந்து விடுபட கிளமேட்டிஸ். எப்பயுமே நம்ம என்ன பண்ணுறோம், நாளைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும். இந்த க்ஷணம் மட்டுமே நமக்கு உரியது. கேட்டுட்டு இருக்க ஒரு க்ஷணம் மட்டும்தான் நமக்கு உரியது. முடிச்ச பிறகு அது நிகழ்வு, பாஸ்ட். ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்ண அது அது வந்து கனவுல தான் இருக்கு. Future is your dreams and past is the memories அப்படின்னும். The only reality is the present. அப்போ இந்த எல்லா மலர்களும் ஹீதர் வந்து வார்த்தைகளற்ற மௌனத்தை கொடுக்கும். ராக் வாட்டர் கடினத்தை மாற்றி இலகுத்தன்மையை கொடுக்கும். ஹாலி வன்முறையை வயலன்ஸை எடுத்துட்டு அன்பை கொடுக்கும். ஸ்வீட் செஸ்னட் நமக்குள்ளே இருக்கிற விரக்தி நிலை, டிசப்பாயின்மெண்ட்ல எடுத்துட்டு நம்பிக்கையை உணர செய்யும். கிளமாட்டிஸ் எப்பயுமே நிகழ்ச்சனத்துல என்னை நிறுத்தும். மிக ஆழ்ந்த ஒரு அமைதி ஏற்படும். ஏதோ ஒன்று ரொம்ப நாளா நான் தொலைத்து விட்ட ஒன்று கிடைத்ததாக உணர்வீர்கள். இதுக்காக தானே இவ்வளோ பிறவிகள் எடுத்தேன் அப்படின்றத நமக்கு தெரிய வரும். ஒரு ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஒரு இடம், அதாவது மிகவும் நிம்மதியான இடம்னு சில பேர் சொல்லுவான், நெகட்டிவா சொல்லுவான். மிகுந்த மிகுந்த மிகவும் நிம்மதியான இடம் என்னுடைய தாயின் கருவறையும் கல்லறையும் என்போம். இதெல்லாம் நான் ஏற்கிறது இல்லை. ஏன் ஏற்கிறது இல்லை? மிகவும் சௌரியமான இடம் உங்களுடைய மனதின் மையம். அந்த மையத்தை நோக்கி, மனதின் உயிரின் ஆன்மாவின் மையத்தை நோக்கி உங்களை ஈர்த்து செல்லும் இந்த புதிய காம்பினேஷன். ஏன்னா நாம சிக்கல்ல மாட்டி இருக்கிறதே இது இந்த அஞ்சுல தான். மனம் எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கு ஹீதர்ல. அந்த அந்த இரைச்சல் வெளியில வந்து இரைச்சலாகி என்னை நான் கவனிக்க முடியாத நிலையில் இருக்குது. நான் இவ்வாறாக தான், நான் இந்த மாதிரி மனிதன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்றது ராக் வாட்டர். ஹாலிலே எனக்கு எனக்கு அன்பு மறுக்கப்பட்டதுன்னு அதனால நான் அன்பு செலுத்த மாட்டேன் என்பதை சொல்லி அன்பு அன்புமயமாக என்னை நான் பார்க்க வேண்டும்.
அப்படின்றது வந்து ஹாலி. அப்புறம் ஸ்வீட் செஸ்னட்ல வழியே இல்லை உலகத்துல, இந்த உலகம் வேற மாதிரி போக போகுதுன்ற உங்களுக்கு பதில் என்னன்னா, இந்த உலகம் சரியான பாதையில் எப்பொழுதுமே போயிட்டு இருக்கும். அதுதான் இறை நம்பிக்கை. இறைவன் எந்த காலத்திலும் நம்மளை கைவிட மாட்டான். இறை இது இறை வாழ்க்கை என்பவர்களுக்கு இறை வாழ்க்கைன்னா என்னன்னா, எதுக்குமே நீங்க வந்து அசிங்கம் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க வேண்டியது அவதி அவசியமே இல்லை. அப்புறம் கிளமாட்டிஸ்ல எப்பயுமே நிகழ்ச்சானத்தில் நினைத்தது நடக்க, வாழ்க்கையை கொண்டாட. அதனாலதான் டிராவலர்ஸ் ஜாய் அப்படின்றாங்க கிளமாட்டிஸை. நான் ஒரு ஒரு பயணி, டிராவலர். கிளமாட்டிஸ்ல டிராவலர் அது. நான் ஒரு பயணி. ஒரு ஒரு நல்ல கதை. திடீர்னு ஒரு ராஜா அரண்மனையில ஒரு ஒரு அழுக்கு மூட்டையை சாக்கு மூட்டையை தூக்கின்னு ஒருத்தன் ட்ரெஸ்ஸு கோவணம் மட்டும் கட்டிட்டு ஒருத்தன் வந்து நேரா வந்து ராஜா சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறான். அவர் கீழே இருந்த படிக்கட்டுல தலைமாட்டுல அந்த அழுக்கு மூட்டையை போட்டு தட்டுன்னு ப படுத்துங்க ஆரம்பிச்சிட்டான். அரசவை நடந்து நேக்குது, எல்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆஹ் ராஜா கேட்கறான், என்ன என்னையா பண்ணிக்கிறேன்? அந்த ஆளு, இல்ல இந்த நான் படுத்து தூங்குறேன். என்னத்துக்கு இங்க வந்து தூங்குறாரு? இல்ல இல்ல இது சத்திரம் தானே அப்படி. இல்ல இல்ல இது ராஜா அரசு. இப்ப நீ யாரு? இல்ல நானு ராஜா. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யார் இருந்தா? எங்க அப்பா இருந்தாரு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஆஹ் யார் இருப்பா? என் பையன் இருப்பான். அப்போ வந்து போற இடம் சத்திரம் தானே. அந்த ராஜா அதுக்கப்புறம் ஞானம் பெற்றான். நாம வந்து என்ன பண்ணிக்கிறோம், என் வீடு, என் வேலை, என் குடும்பம், என்னுடைய உறவினர் எல்லாமே நமக்கு தேவை. அதனாலதான் இப்ப இருக்க லேட்டஸ்டா ஒரு பாட்டு கூட ஆஹ் அடிக்கடி ரிங்டோன்லலாம் நிறைய வருது. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். எந்த விதமான ஒட்டுதலும் இல்லாமல் பிரியாமலும். நீங்க பாத்தீங்கன்னா தாமரை இலை மேல இருக்க தண்ணி வந்து ஒட்டியும் இருக்காது, பிரிஞ்சும் இருக்காது. அதுக்குள்ள ஒரு நடுவுல ஒரு மெல்லிய ஒரு ஸ்பேஸ் இருக்கும், ஒரு நம் பார்க்க முடியாத ஒரு வெளி இருக்கும். அந்த மாதிரி வெளியிலே நீங்கள் இருந்தீர்கள் என்றால் தாமரைக்கும் சேதாரம் இல்லை, தாமரை இலைக்கும் சேதாரம் இல்லை, தண்ணிக்கும் சேதாரம் இல்லை. அதை நோக்கி உங்களை கொண்டு செல்லும் காம்பினேஷன் தான் HRHSC. அதனால வாழ்க்கையில் கொண்டாடுவதற்கு சில விஷயங்களை மிக கவனமாக பொறுப்புணர்வோடு சில விஷயங்களை பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நாம் நிகழ்த்த முடியும். நாம் வந்தது பாடம் எடுக்கவோ, புக் எழுதவோ, பாடம் படித்துக் கொள்ளவோ, மற்றவங்களை ஹீல் பண்ணவோ, மற்றவங்களை ட்ரீட் பண்ணவோ, மற்றவங்களுக்கு நமக்கு நமக்கு வைத்த வைத்திருக்கிற கருத்தை சொல்லவோ இல்லை. நாம் என் என்னை படித்துக் கொள்ள, என்னை உணர்ந்து கொள்ள, நான் பயணிக்க, அந்த பயணத்தில் எனக்கு உள்ளுணர்வாக பெறக்கூடிய அனைத்தும் செய்வேன். முதலில் பயணம், படித்தல், உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வுக்கு அப்புறம் எல்லாம் படிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணா இது இதெல்லாம் தெரிஞ்சிச்சு நான் போய் படிக்கிறேன்னு திருப்பி வீணா போறாங்க. இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு. உங்க உள்ளுணர்வு அடிப்படையில என்ன இயங்குறீங்க இயங்குறீங்களோ அது எல்லாம் ரைட்டு. உள்ளுணர்வு அடிப்படையில் all spontaneous actions are graceful, Emerson சொல்றாரு. ரொம்ப நேர்த்தியாகவும் கவனமாகவும் இந்த மலர் மலர் தீர்வுகளை நீங்க கையாண்டீங்கன்னா மலர் வந்து பிரம்மாண்டத்தையும் பேரானந்தத்தையும் அதிசயத்தையும் மிராக்கிள்ஸையும் காட்டிக்கிட்டே இருக்கும்.